தேசிகம் தோதாத்ரி நகரே வாசே கலிராமானுஜ பதாசுதம் ஆதிநாராயண குருசத் சுஷ்யம் கோவிந்தாரியம் அகம் பஜே.
நிதானமாக பேசணும்.
ஸ்ரீயப்பதியாய் ஸ்ரீ வைகுண்ட நிவாசியான எம்பெருமான் தன்னுடைய நிர்கேதுக கிருபையினாலே மண்ணுலகோரையும் தேவர்களையும் காக்கும் பொருட்டு பல அவதாரங்களை எடுத்தான். பகவானுடைய இந்த அனைத்து அவதாரங்களும் எதற்கு என்றால் சாதுவே வடிவான தன்னுடைய ரட்சி தன்னுடைய பக்தர்களை ரட்சிப்பதற்காகவே பகவான் அனைத்து அவதாரங்களையும் எடுத்தான். இதைதான் முமுட்சப்படியில் பிள்ளைலோகாச்சாரியா சாதிக்கின்றார். ஈஸ்வரன் அவதரித்து பண்ணின ஆணை தொழில்கள் எல்லாம் பாகவத அபச்சார பொறாமினாலே என்று சாதிக்கின்றார். அதாவது பகவானுடைய அனைத்து அவதாரங்களும் நம்மை போன்ற சாதுவே வடிவான பக்தர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் பகவான் இந்த அனைத்து அவதாரங்களையும் எடுத்தான். மேலும் பகவானுடைய அனைத்து அவதாரங்களில் நமது முன்னோர்கள் பத்து அவதாரங்களை மிகவும் அற்புதமாக கொண்டாடுவார்கள். மீனோடு ஆமை, கேழல், ஹரிக்குரலாய், உண்ணுமி ராமனாய், தானாய், பின்னிமி ராமனாய், தாமோதரனாய், கல்கியுமானான் என்கின்றபடியே பகவானுடைய அனைத்து அவதாரங்களில் இந்த பத்து அவதாரங்களை நமது முன்னோர்கள் மிகவும் அற்புதமாக கொண்டாடுவார்கள். இதில் நான்காவது அவதாரமான நரசிம்ம அவதாரத்துக்கு ஒரு ஏற்றம் உண்டு. என்னவென்றால் பகவானான ஸ்ரீமன் நாராயணனுக்கு அகிடதகிடனா சக்தி உடையவன் என்ற ஒரு திருநாமம். அப்படிப்பட்ட சக்தியை முழுமையாக வெளிப்படுத்திய அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம். அகிடதகிடனா சக்தி என்றால் பொருந்தாத இரண்டு விஷயங்களை பொருத்தி பார்ப்பது, நடக்காத விஷயங்களை நடத்தி காண்பது. உதாரணத்திற்கு தண்ணீரையும் நெருப்பையும் ஒன்று சேர்க்க முடியுமா? ஆனால் முடியாது. ஆனால் முக்திநாத் என்கின்ற திவ்ய தேசத்தில் ஜுவாலா நரசிம்மர் சன்னதி என்று ஒரு சன்னதி உள்ளது. அங்கு குளிர்ந்த நீரில் விளக்கு எரியும். அந்த ஜோதியே அனைவராலும் ஜுவாலா நரசிம்மர் என்று வணங்கப்படுகின்றது. மேலும் ஒருவரிடத்தில் நாம் கோபத்தையும் அன்பையும் ஒரு சேர காண முடியாது. ஆனால் நரசிம்ம அவதாரத்தில் நரசிம்மர் ஹிரண்யனிடமும் மிக கோபமாக நடந்து கொண்டார். அதே நேரத்தில் பிரகலாதின் பிரகலாதனிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டார். இதைதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பீஷ்மர் கூறினார், சந்திர சூரியோச்ச நேத்ரே. பகவானான ஸ்ரீமன் நாராயணனுக்கு இரு கண்கள், சந்திர சூரியோச்ச நேத்ரே. நேத்திரம் என்றால் கண், சந்திரனை போலவும் சூரியனை போலவும் இரண்டு கண்கள். சூரியனை போன்ற முகம் யாருக்காக என்றால் தன்னுடைய ஆசிரித விரோதிகளுக்காக, தன்னுடைய பக்தர்களுடைய எதிரிக்காக சந்திரனை போன்ற குளிர்ந்த முகம் யாருக்கு என்றால் தன்னுடைய சாதுவே வடிவான மறந்தும் புறந்தொழா மாந்தர்களான தன்னுடைய பக்தர்களுக்காக. இதை தான் ஆண்டாள் தாயார் சாதிக்கின்றார். கதிர்மதியும் போல் முகத்தான், சூரியனை போன்றவும் சந்திரனை போன்றவும் முகத்தை உடையவன் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். மேலும் எந்த தூணில் இந்த பிரகலாதன் கை காட்டுவான் என்று தெரியாமல் அனைத்து தூணிலும் நரசிம்மர் வியாபித்து விட்டாராம். ஒரு சிறு குழந்தை தன்னுடைய பக்தனான பிரகலாதனுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு தோன்றிய அவதாரமே இந்த நரசிம்ம அவதாரம். ஹிரண்யன் கோபமாக பிரகலாதனை இழுத்து கேட்கின்றான், எங்கிருக்கிறான் உன்னுடைய நாராயணன் என்று. அதற்கு பிரகலாதன் பதில் கூறிய விதத்தை கம்பர் அழகாக சாதி சாதிக்கின்றார். சாணினும் உளன் ஓ தன்மை அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் மாமேரு குன்றிலும் உளன் இந்நின்ற தூணினும் உளன் நீ சொன்ன சொல்லிலும் உளன் இத்தன்மை காண விரைவின் என்றான். அதாவது ஓ தன்மை அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன். உலகத்திலேயே மிக சிறிய வஸ்து எதுவென்றால் அது அணுதான். அந்த அணுவையும் சதக்கூறிட்டால், அந்த அணுவையும் நூறாக பிளந்தால் அந்த சிறு சிறு வஸ்துவிலும் என்னுடைய பகவான் வியாபித்திருப்பான். இதைத்தான் திருவாய்மொழியில் நம்மாழ்வார் சாதிக்கின்றார். பரந்ததன் பறவையுள் நீர்த்தோறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிசும் பொழிவர கரந்த சிலிடம் தோறும் இடம் திகழ் பொருள் தோறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரணே. ஒரு மிகப்பெரிய கடலில் என்னுடைய நாராயணன் விபுவாக வியாபித்திருப்பான். அந்த கடலில் எழுகின்ற அலையில் இருக்கும் சிறு துளி நீரில் கூட என்னுடைய நாராயணன் வியாபித்திருப்பான். மாமேரு குன்றிலும் உளன். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வஸ்து என்றால் அது மேருமலை. அந்த மேருமலையிலும் என்னுடைய பகவான் வியாபித்திருப்பான். உலகிலேயே மிகச்சிறிய வஸ்துவிலும் என்னுடைய பகவான் இருப்பான். உலகிலேயே மிகப்பெரிய வஸ்துவிலும் என்னுடைய பகவான் வியாபித்திருப்பான். இந்நின்ற தூணினும் உளன், உனக்கு அருகில் இருக்கும் இந்த தூணில் கூட என்னுடைய பகவான் இருப்பான். இதெல்லாம் ஸ்தூல வஸ்துக்கள், நீ அனுதினம் கண்ணால் பார்க்கக்கூடிய வஸ்துக்கள். ஆனால் சூஷ்ம வஸ்துக்கள் என்று ஒரு வஸ்துக்கள் இருக்கின்றது. உன்னால் கண்ணால் பார்க்க முடியாமல் உன்னால் உணர மட்டுமே உடைய வஸ்து. நீ அனுதினம் சொல்லக்கூடிய வார்த்தை உன் நாராயணன் இல்லை இல்லை, அந்த இல்லை என்ற சொல்லில் கூட என்னுடைய நாராயணன் இருக்கின்றான் என்று பிரகலாதன் சாதிக்கின்றார். மேலும் இத்தன்மை காண விரைவின் என்றான். என்னுடைய பகவானுடைய இந்த வியாபக தன்மையை நீ விரைவில் காண போகின்றாய், உன்னுடைய அழிவு நிச்சயம் என்று பிரகலாதன் இரண்யனிடத்தில் கூறுகின்றான். மேலும் மேலும் இந்த தூணில் உன்னுடைய நாராயணன் இருக்கின்றானா என்று ஹிரண்யன் கதையை வைத்து அந்த தூணை உடைக்கின்றான். அதை சுவாமி நம்மாழ்வார் அழகாக சாதிக்கின்றார். எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்த்து இங்கு இல்லையால் என்ற ஹிரண்யன் தூண் புடைப்ப அங்கு அப்போதே அவன் வீய தோன்றிய என் சிங்கப் பெருமாய் ஆராயும் சீர்மைத்தே என்று நம்மாழ்வார் அழகாக சாதிக்கின்றார். இப்படி நரசிம்ம அவதாரத்தை அனைவரும் உக்ரத்தின் வெளிப்பாடு என்று கூறுவார்கள். ஆனால் நரசிம்ம அவதாரம் முழுக்க முழுக்க பிரகலாதன் மீது இருக்கும் அன்பின் வெளிப்பாடு என்று நமது பூர்வாச்சாரியார்கள் கூறுவார்கள். மேலும் இப்படிப்பட்ட நரசிம்மரை நமது ஆழ்வார்கள் கொண்டாடிய விடத்தை பார்ப்போம். நம்மாழ்வார் அழகாக சாதிக்கின்றார். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மழுகி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வான்களே என்று நம்மாழ்வார் சாதிக்கின்றார். திருமங்கையாழ்வார் சாதிக்கின்றார். பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓராயிர நாமம் ஒள்ளிய ஆகி போத ஆங்கவனுக்கோர் பொறுப்பிள்ளனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறை எழுச்சி விழி பேய்வாய் தள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓராயிர நாமம். பாடசாலையில் இருந்து பிரகலாதன் கல்வி கற்று வந்தான். அவன் வாயில் ஓராயிர நாமம். அவன் கூறியதோ திருமந்திரத்தை தான் கூறினார். ஆனால் திருமங்கையாழ்வார் என்ன சாதிக்கின்றார்? ஓராயிர நாமம் என்று சகஸ்ர நாமத்தை கூறுகின்றார். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், திருமந்திரத்தை கூறினால் பகவானுடைய ஆயிரம் நாமங்களும் கூறியதற்கு சமம் என்று திருமங்கையாழ்வார் சொல்லுகின்றார். பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓராயிர நாமம் ஒள்ளிய ஆகி போத ஆங்கவனுக்கோர் பொறுப்பிள்ளனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப. அந்த சிறு குழந்தை பிரகலாதன் மீது கோபம் கொண்டு அந்த தூணை உடைத்த ஹிரண்யனை அழிக்க வந்த நரசிம்மன் அவன் எப்படிப்பட்டவன் என்றால் தெள்ளிய சிங்கம், அழகான சிங்கம். அந்த அழகான சிங்கத்தை நான் எங்கு கண்டேன் என்றால் திருவல்லிக்கேணி கண்டேனே, திருவல்லிக்கேணியில் அந்த சிங்கத்தை நான் கண்டேன் என்று திருமங்கையாழ்வார் சாதிக்கின்றார். நம்மாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வாரை போலவே ஆண்டாள் தாயாருக்கும் நரசிம்ம அவதாரத்தின் மீது ஒரு ஈடுபாடு உண்டு. ஏனென்றால் நரசிம்மர் கிருஷ்ணனை போன்று பொய் உரைப்பவர் அல்ல. நாளை என்பது நரசிம்மரிடத்தில் கிடையாது. அதனால் தான் ஆண்டாள் தாயாருக்கு நரசிம்ம அவதாரத்தின் மீது ஒரு ஈடுபாடு அதிகம். மேலும் பிறரை ஆட்சி செய்யும் தலைவன் அறநெறி பிழறாமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அவன் அமரும் ஆசனத்துக்கு பெயர் சிங்காசனம். அவன் நடக்கும் பொழுது ஒரு சிங்கம் புறப்பட்டு வருவதை போல இருக்க வேண்டும். அவன் சிங்காசனத்திலிருந்து எழுந்து வரும்பொழுது குகையிலிருந்து வரும் சிங்கத்தை போல இருக்க வேண்டும். இந்த நடை இந்த நடையழகையெல்லாம் ஆண்டாள் தாயார் கிருஷ்ணனிடத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அதனால் தான் தன்னுடைய இருபத்தி மூன்றாவது பாசுரத்தில் கேட்கின்றார், அழகான கண்ணா, உன்னுடைய சிங்க நடையை நான் நாங்கள் காண வேண்டும். எப்படி என்றால் குகையிலிருந்து வரும் சிங்கம் எப்படி உடல் சிலுத்து கொண்டு மிடுக்காக கம்பீரமாக வருமோ
ஸ்ரீமதே ராமானுசாய நமக. சூடி கொடுத்த நாச்சியார்.
அதே போன்று நீ உன்னுடைய அறையை விட்டு வெளியில் வர வேண்டும் கிருஷ்ணா என்று சாதிக்கின்றார். சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறுமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூழி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நுஞ்சும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று ஆண்டாள் தாயார் கேட்கின்றார். மேலும் தன்னுடைய திருமண கனவான வாரணமாயிரத்தில் சாதிக்கின்றார். கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை புகுத கணா கண்டேன் தோழினான் என்று கேட்கின்றார். அதாவது அந்த கிருஷ்ணன் அலங்காரம் எல்லாம் செய்து கொண்டு கல்யாண பந்தலுக்கு கீழ் வரும்பொழுது எப்படி இருக்கிறது என்றால் ஒரு சிங்கம் காட்டில் கம்பீரமாக நடந்து வருவதை போன்று இருக்கின்றது என்று ஆண்டாள் தாயார் சாதிக்கின்றார். அப்பிரமேயம் ஹிதத்தேஜம் என்னும்படியான நடையழகையெல்லாம் போட்டுக்கொண்டு கல்யாண பந்தலுக்கு கீழ் நடக்கின்றானாம். மேலும் அறிமுகன் அச்சுதன் கைமேலின் கை வைத்து என்று சாதிக்கின்றார். அறிமுகன் அச்சுதன் என்றால் தன்னுடைய திருவடியை பற்றிய பக்தர்களுக்கு சர்வதர்மான் பரித்யக்ஷ மாமேகம் சரணம் பிரஜ அஹம் துவா சர்வ பாபேப்யஹ மோக்ஷக்ஷாமி மாசுசஹ என்கின்றபடியே எல்லா விதமான தர்மமும் நீதான், கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்றும் ராமோ விக்ரமா தர்மஹ என்றெல்லாம் கிருஷ்ணனே அனைத்து விதமான தர்மம் என்று பற்றிய பாகவதர்களை ஒரு நாளும் கைவிடாத சிங்கமுகம் படைத்தவன் என்ற அர்த்தம். அறிமுகன் அச்சுதன் கைமேலின் கை வைத்து, கைமேலின் கை வைத்து என்றால் பக்தர்களுக்கு அளிப்பதில் பகவானுடைய கையை காட்டிலும் பூமி பிராட்டியான ஆண்டாளுடைய கை மேம்பட்டது என்றதனால்தான் அறிமுகன் அச்சுதன் கைமேலின் கை வைத்து என்று சாதிக்கின்றார். மேலும் நாச்சியார் திருமொழியில் சாதிக்கின்றார். வான் கொண்டு கிளந்தெழுந்த மாமுகில்கள் வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதறி எழுவீர்கள் ஊன் கொண்ட வள்ளுகிறாள் இரண்யன் உடலடைந்தான் தான் கொண்ட சரிவளைல்கள் தருமாகில் சாற்றுமினே என்று நாச்சியார் திருமொழியில் ஆண்டாள் சாதிக்கின்றார். இதற்கு என்ன அர்த்தம் என்றால் மழை நீரை தன்னகத்தே கொண்ட மழை மேகங்களே, அதாவது பிரகலாதனுக்காக இரண்யனுடைய மார்பை இரண்டாக பிளந்த நரசிம்மராக எழுந்தருளிருக்கும் திருவேங்கடமுடையானிடம் சென்று என்னுடைய துன்பத்தை கூறுங்கள் என்று கேட்டார். அந்த பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக இந்த உலகத்திற்கு பொருத்தமே இல்லாத தன்னுடைய அகிரதகனா சக்தி கொண்டு மனித முகமும் மனித உடலும் சிங்க முகமும் ஒன்று சேருமா? ஆனால் சேராது. ஆனால் நரசிம்ம அவதாரத்தை காணலாம். உலகத்துக்கு பொருந்தாத ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்தாயே, ஆனால் என்னை காப்பதற்கு அந்த உருவமெல்லாம் நீ கஷ்டப்பட்டு அந்த உருவமெல்லாம் எடுக்க தேவையில்லை. ஏனென்றால் பிரகலாதனுக்கு வந்த துன்பம் ஆசிரித விரோதிகளால், அதாவது பக்தர்களுடைய விரோதி விரோதியால். ஆனால் எனக்கு வந்த துன்பம் யாரால் என்றால் உன்னாலேயே வந்தது, உன்னுடைய முகம் காட்டாமைனாலே வந்தது. நான் உன்னை விட்டு பிரிந்திருக்கின்றேன் அல்லவா, அதனால் தான் எனக்கு அந்த துன்பம் வந்தது.
பிரகலாதனோ ஆண் பிள்ளை, நானோ பெண் பிள்ளை, அவனை ரட்சிக்க வந்த நீ என்னை ரட்சிக்க வரக்கூடாதா? பிறரால் வந்த துன்பத்தை கண்டு காப்பாற்ற வந்த நீ இன்று உன்னால் உன் உன் முகம் காட்டாமையினாலே உன் பிரிவால் எனக்கு வந்த இந்த துன்பத்தை நீ காப்பாற்ற வரமாட்டாயா என்று ஆண்டாள் தாயார் திருவேங்கடமுடையானிடம் பிரிந்து இந்த ஸ்லோகத்தை பாடுகின்றார். மேலும் தான் கொண்ட சரிவளைகள் சருமாகில் சாற்றுமினே, அதாவது திருவேங்கடமுடையானே உன்னை காணாமல் என்னுடைய உடலெல்லாம் மெலிந்து விட்டது, நான் மிகவும் மெலிந்ததாக மாறிவிட்டேன், அதனால் என்னுடைய வளையல்கள் எல்லாம் சரி வளையல்களாக மாறிவிட்டது, என்னுடைய வளையல்கள் எல்லாம் கை நழுவி விட்டது, அந்த அளவுக்கு நான் மெலிந்த ஒல்லியாக மாறிவிட்டேன். இந்த நோய் எனக்கு எப்பொழுது குணமாகும் என்றால் உன்னுடைய தரிசனத்தினாலே உன்னுடைய சேர்த்தினாலே எனக்கு இந்த நோய் குணமாகும் என்று ஆண்டாள் தாயார் வேண்டுகின்றார். இது இதில் ஒரு அற்புதமான விஷயம் இருக்கின்றது. பிள்ளை லோகாச்சாரியார் முமுட்சப்படியில் சாதிக்கின்றார். இஷ்ட பிராப்தி அனிஷ்ட நிவர்த்தி. பகவானான ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஒரு அற்புதமான குணம் என்றால் இஷ்ட பிராப்தி அனிஷ்ட நிவர்த்தி. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு எது தேவை என்று அதை கொடுப்பார், குழந்தைக்கு தேவை அல்லாதவற்றை எடுத்துக்கொள்வார். அதே போன்று ஸ்ரீமன் நாராயணன் நமக்கு எது தேவையோ அதை கொடுப்பான், நமக்கு தேவை அல்லாதவற்றை நம்மிடம் இருந்து எடுத்துக்கொள்வான். இந்த பாசுரத்தில் இஷ்ட பிராப்தி, ஆண்டாள் தாயாருக்கு எது தேவை? பகவானுடைய சேர்த்தி, பகவானுடைய தரிசனம், அதை கொடுத்தான். அனிஷ்ட நிவர்த்தி, ஆண்டாள் தாயாருக்கு எது தேவையில்லை? பகவானுடைய பிரிவு, அதையும் எடுத்துக்கொண்டான். மேலும் திருப்பதியில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீனிவாசன் ஸ்ரீனிவாசனுடைய சன்னதிக்கு அருகில் சுவாமி ராமானுஜருடைய சன்னதி இருக்கின்றது. அதற்கு அருகில் யோக நரசிம்மராக நரசிம்மர் எழுந்திருப்பார். அவருக்கு வென்று மாலையிட்ட பெருமாள் என்ற திருநாமம். இந்த நரசிம்மருக்கு ஒரு அற்புதமான வைபவம் என்னவென்றால், திருவேங்கடமுடையானுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகின்றது. அப்பொழுது பிரசாதம் செய்து பகவானுக்கு அம்சை செய்ய வேண்டும். ஆனால் இங்கு பெருமாளான ஸ்ரீனிவாசனுக்கே திருக்கல்யாண உற்சவம் இருக்க நாம் யாருக்கு இந்த பிரசாதத்தை அம்சை செய்வது என்று அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வந்தது. அதனால் அனைவரும் சென்று திருவேங்கடமுடையானிடம் சென்று கேட்டார்கள், சுவாமி நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், வெங்கடாச்சல சமஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சிதனஹா வெங்கடேச சமாதேவம் நபுதோ நபுவிஷ்யதி. அதாவது உன்னுடைய திருமலை இருக்கின்றதே, அந்த திருமலைக்கு நிகரான திவ்ய தேசம் இந்த பிரம்மாண்டத்திலேயே இல்லை. வெங்கடேச சமாதேவோ நபுதோ நபுவிஷ்யதி, உனக்கு நிகரான தெய்வம் இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லை. அப்படி இருக்க நான் யாருக்கு இந்த பிரசாதத்தை அம்சம் செய்வது என்று கேட்டார்கள். அதற்கு திருவேங்கடமுடையான் அற்புதமாக சாதித்தார். எனக்கும் ஒரு சுவாமி இருக்கின்றார், அவர் யார் என்றால் அகோபிலத்தில் எழுந்தருளிருக்கும் நரசிம்மர். அதனால் நீங்கள் அவருக்கே சென்று இந்த பிரசாதத்தை அம்சை செய்யுங்கள் என்று திருவேங்கடமுடையான் கூறினார்.
மேலும் நமது சம்பிரதாயத்தில் பெருமாள் என்றால் ராமரை குறிக்கும், சக்கரவர்த்தியின் திருமகனான ராமரை குறிக்கும். பெரிய பெருமாள் என்றால் பெருமாளான ராமருக்கு குலதெய்வமாக விளங்கும் ஸ்ரீரங்க ரங்கநாதரை குறிக்கும் பெரிய பெருமாள் என்றால். பெரிய பெரிய பெருமாள் என்றால் அது நரசிம்மரை குறிக்கும். பெருமாளான ராமருக்கும் சீனிவாசனான பெருமாளான சீனிவாசனுக்கும் குலதெய்வமாக விளங்கியதால் நரசிம்மருக்கு பெரிய பெரிய பெருமாள் என்ற திருநாமம். மேலும் இப்படிப்பட்ட நரசிம்மரை திருப்பாணாழ்வார் அழகாக சாதிக்கின்றார். கல்யனவாகி புடைப்பறந்து விழுந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. பிள்ளை உறங்கா வெள்ளிதாசரையும் ஆள வந்தாரையும் மயக்கிய கண்கள் நரசிம்மரை போன்று அழகாக இருந்தது. அந்த கண்கள் இன்று என்னையும் மயக்கிவிட்டதே என்று திருப்பாணாழ்வார் அழகாக சாதிக்கின்றார். மேலும் பூதத்தாழ்வார் தன்னுடைய இரண்டாவது திருவந்தாதியில் சாதிக்கின்றார். நரம் கலந்த சிங்கமாய் கீண்டதொருவன் அங்கன்மா ஞாலத்து அமுது. இந்த உலகத்திலேயே மிக சிறந்த அமுதம் எதுவென்றால் அந்த நரசிம்மருடைய திருவடிதான் என்று பூதத்தாழ்வார் அருமையாக சாதிக்கின்றார். மேலும் இப்படிப்பட்ட நரசிம்மருக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பதினோரு திருநாமங்கள் நரசிம்மரை குறிக்கின்றன. விஷ்ணு சகஸ்ரநாமம் என்றால் சகஸ்ரம் என்றால் ஆயிரம் என்ற அர்த்தம், நாமங்கள் என்றால் பெயர்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் என்றால் விஷ்ணுவுடைய பகவானான ஸ்ரீமன் நாராயணனுடைய ஆயிரம் திருநாமங்கள் என்ற அர்த்தம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பதினோரு இரண்டு பதினோரு திருநாமங்கள் இரண்டு ஸ்லோகங்கள் நரசிம்மரை குறிக்கின்றது. அஜோ துர்மஷன சாஸ்தி விருசுதாத்மா சுராரிஹா அமிர்தியு சர்வதத் சிம்ஹ சந்தாதா சந்திமான் சிரஹா என்றெல்லாம் நரசிம்மரை குறிக்கின்றது. முதல் திருநாமம் ஆதார நிலையோ தாதா. ஆதார நிலை என்றால் தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிரகலாதன் போன்றோர்களுக்கு ஆதாரமாக விளங்குபவன் நரசிம்மன். மேலும் அம்ருத்யு சர்வதத் சிம்ஹ, அம்ருத்யு என்றால் மரணத்திற்கு மரணம் என்ற அர்த்தம். உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்தம் மிருத்யும் மிருத்யும் நமாயகம். மிருத்தும் என்றால் மரணம், மரணத்திற்கே மரணமாக விளங்குபவன் நரசிம்மன். அதனால்தான் அம்ருத்யு என்றால் மரணத்திற்கு மரணம் என்ற அர்த்தம். அம்ருத்யு சர்வதிருக்கேச்ச என்றால் அனைத்து இடங்களிலும் வியாபித்து இருந்து அதனை இயக்கக்கூடியவன் என்ற அர்த்தம். சிம்ஹ சந்தாதா என்றால் அதாவது அகிடதகினா சக்தி, பொருந்தாத விஷயத்தை பொருத்தி பார்ப்பது, நடக்கவே முடியாத விஷயத்தை நடத்தி காண்பது.
அமிர்தியு சர்வதிக் சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரஹா. சந்திமான் என்றால் பக்தர்களுடன் கூடியிருப்பது. இந்த பக்தர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் களைவாய் துன்பம் களையாதொழிவாய் கலைகண் மற்றிலேன் என்று இருக்க வேண்டும். அதாவது எப்படி பகவானிடத்தில் நாம் எப்படி வேண்டணும் என்றால், பகவானே என்னுடைய துன்பத்தை போக்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, என்னுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்று நான் பிறரிடம் அன்றாட மாட்டேன், என்னுடைய துன்பத்தை போக்கக்கூடிய சக்தி உனக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று பகவானுடைய திருவடியே கதி என்று இருக்கக்கூடிய பக்தர்களுடன் கூடியிருப்பவன் அதாவது நரசிம்மர். மறந்தும் புறந்தொழா மாந்தர்களாக நாம் இருக்க வேண்டும். மறந்தும் கூட பகவானான ஸ்ரீமன் நாராயணனை தவிர நாம் வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அமிர்தியு சர்வதிக் சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரஹா. இப்படிப்பட்ட பக்தர்களை அவன் எப்படி காப்பான் என்றால், இந்த பக்தரை இந்த பக்தர்களை காப்பதில் அவன் மாற்றம் இல்லாதவன். ஒரு முறை பிரகலாதனுக்கு ஒரு முனிவரால் சாபம் கிடைத்தது. என்னவென்றால், உன்னுடைய ஆத்ம குணங்களெல்லாம் நீ இழப்பாய் என்று ஒரு முனிவரால் பிரகலாதன் சாபம் பெற்றான். அதனால் பிரகலாதனிலிருந்து ஆத்ம குணங்கள், பகவானுடைய பக்தி, தர்மம் அனைத்தும் சென்று விட்டது. ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடைபெற்றது. அப்பொழுது பிரகலாதன் ராட்சர்கள் அசுரர்களுக்கு தலைவனாக போனான். அப்பொழுது தேவர்கள் எல்லாம் கண்டு பயந்தார்கள். பிரகலாதனே நம்மிடம் போருக்கு வருகின்றான், நாம் இப்பொழுது என்ன செய்வது என்று அஞ்சி நடுகின்றார்கள். அதனால் பகவானோட ஸ்ரீமன் நாராயணனும் சென்று கேட்டார்கள், பிரகலாதனே வந்துவிட்டான், எங்களுக்காக நீங்கள் தான் வர வேண்டும் என்று என்று கூப்பிட்டார்கள். பகவானான ஸ்ரீமன் நாராயணனும் வந்துவிட்டான். அனைவரும் நினைத்தார்கள் ஸ்ரீமன் நாராயணன் பிரகலாதனை அழித்து விடுவான் என்று. அதனால் முத முதல் முறையில் பிரகலாதன் பகவானை நோக்கி எதிரம்பு தோத்தான். அப்பொழுது பகவானான ஸ்ரீமன் நாராயணன் என்ன செய்தான் என்றால், தன்னுடைய சாங்கம் என்கின்ற வில்லை கீழே போட்டுவிட்டு பிரகலாதனை கட்டி ஆலிங்கம் செய்தான். பிரகலாதனை கட்டி தழுவினான். அப்பொழுது பிரகலாதனுக்கு ஆத்மகுணம், பக்தி, தர்மம் போன்ற அனைத்து குணங்களையும் வந்துவிட்டது. அததான் தன்னுடைய பக்தர்களை காப்பதில் மாற்றமில்லாதவன். தன்னுடைய பக்தர்கள் என்ன செய்தாலும் அதை அதை பார்த்து தண்டிப்பவன் அல்ல நம்முடைய பகவான். வாக்ஷல்யம் என்று பகவானான ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஒரு குணம் உள்ளது. அததான் அது என்னவென்றால் குற்றத்தையே குணமாக கொள்ளுதல். பக்தர்கள் அறியாமல் செய்யும் தவறை கண்டு அஞ்சி நடுகுப கோபம் கொள்ளுபவன் அல்ல, அதை கண்டு அவர்களை காப்பாற்றுபவன். அஜோ துர்மர்ஷன சாஸ்தி ருசுதாத்மா சுராரிஹா. அஜோ என்றால் தூணிலிருந்து வெளிவந்தவன் என்ற அர்த்தம். அதாவது அந்த தூணிலிருந்து நரசிம்மர் எப்படி வெளிவந்தார் என்று கம்பர் அழகாக சாதிக்கின்றார். பிறந்தது தூணும் அங்கே பிறந்தது சீயும் பின்னை வளர்ந்தது திசைகள் எட்டும் பகிரண்ட முதல் மச்சு மலர்ந்தது என்கின்றபடியே நரசிம்மர் வெளியில் வந்தார் என்று கம்பர் அழகாக சாதிக்கின்றார். அஜோ துர்மர்ஷன சாஸ்தி, அதாவது துஷ்டர்களை அழிப்பவன் நரசிம்மர். அஜோ துர்மர்ஷன சாஸ்தி ருசுத்தாத்மா சுராரிஹா. ருஷுத்தாத்மா என்றால் அனைவராலும் புகழோடு பேசப்படுபவன், கேட்கப்படுபவன். பட்டர் அழகாக சாதிக்கின்றார். சர்வதா சர்வத்திர சர்வைஹி விஸ்வயேன சுதசைவ அபவானு ஸ்வபாவனஹா என்று சாதிக்கின்றார். இதற்கு என்ன அர்த்தம் என்றால் எங்கும் எப்பொழுதும் எல்லாராலும் புகழ்ந்து கேட்கப்படுபவன், பேசப்படுபவன் என்ற அர்த்தம். சுராரிஹா என்றால் அசுர தன்மையை அழிப்பவன் என்ற அர்த்தம். இப்படியெல்லாம் நரசிம்மருக்கு திருநாமங்கள் உள்ளன. அடியேன் இந்த விஷயத்தை டாக்டர் டாக்டர் ஸ்ரீ திருக்குடந்தை வெங்கடேஷ் சுவாமியினுடைய உபன்யாசத்திலிருந்து அடியேன் தெரிந்து கொண்டேன். அவர்களுடைய திருவடிக்கு ஒரு பல்லாண்டு. மேலும் சுவாமி ராமானுஜருக்கு எழுபத்தி நான்கு சிம்மாசன சிம்மாசனாதிபதிகள் இருந்தார்கள். அந்த எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளுக்கும் தன் திருவாதாரண பெருமாளாக நரசிம்மரையே பிரதிஷ்டை செய்து கொண்டார். மேலும் பிள்ளை லோகாச்சாரியார் பெரிய பெருமாளான ரங்கநாதரை எடுத்து மதுரைக்கு சென்றார். அப்பொழுது பிள்ளை லோகாச்சாரியாருக்கு துணையாக திருக்கோபுரத்து நாயனார் என்ற ஆச்சாரியரும் உடன் வந்தார். இந்த திருக்கோபுரத்து நாயனார் என்ற பெயர் யாரை குறிக்கும் என்றால், அதாவது மேட்டழகிய சிங்கர் சன்னதியில் கோபுரத்தில் இருக்கும் நரசிம்மருடைய திருநாமமே திருக்கோபுரத்து நாயனார் என்ற அர்த்தம். இது நரசிம்மரையே குறிக்கும். மேலும் இப் மேலும் இப்படிப்பட்ட ராமானுஜரையே உபாய உபேயமாக பற்றிய சுவாமி மணவாள மாமுனிகள். அந்த மணவாள மாமுனிகளுடைய திருவடி எப்படிப்பட்டதென்றால் பொன்னடியாம் செங்கமலம். அவருடைய திருவடியை பற்றினால் அமாமுனன் தீண்டால் கடன், வைகுண்டம் நமக்கு நிச்சயம். அமாமு அமாமுனன் நம்மை கண்டிப்பாக நம்மை தொட்டு பகவானுடைய திருவடியில் சேர்ப்பான் என்ற அர்த்தம். இப்படிப்பட்ட மணவாள மாமுனியுடைய திருவடியை பாடி அடியனுடைய உரை உரையை முடிக்கின்றேன். பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே நமக்கு, பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே, அது என்னடியா தங்கள் மனம் ஓதும் வேதமே, அது என்னடியா தங்கள் மனம் ஓதும் வேதமே, நம் வடிவழகிய வர வர முனி வள்ளல் பாதமே. பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே நமக்கு, பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே, விதியெனில் தீயில் வெந்திட்டவர்க்கு வான் மழையுமாகுமே, விதி என்னும் தீயில் வெந்திட்டவர்க்கு வான் மழையுமாகுமே. தினம் துதித்து துதித்து துள்ளும் தொண்டர்க்கு தேன் மழையுமாகுமே. பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே நமக்கு, பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே. வினை என்னும் விஷ பாம்பிற்கும் அது மகுடியாகுமே. வினை என்னும் விஷ பாம்பிற்கும் அது மகுடியாகுமே. நான் தன்னை விட்ட வரை தீபத்தில் ஏற்றும் நற்படியாகுமே. பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே நமக்கு, பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே. அகங்காரம் என்னும் அந்தகாரத்துக்கு ஆதவனாகுமே. அகங்காரம் என்னும் அந்தகாரத்துக்கு ஆதவனாகுமே. செல்ல புள்ளறிவாளுக்கும் பொல்லாதோர்க்கும் வான் பகழுமாகுமே. பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே நமக்கு, பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே. ஆழ்வார் சம்பந்தத்தை அன்போடருளும் அன்னையாகுமே. ஆழ்வார் சம்பந்தத்தை அன்போடருளும் அன்னையாகுமே. அதை வாழ்த்தி வணங்குவோர் வல்வனை தீர வன்மை போகுமே. பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே நமக்கு, பொன்னடியாம் செங்கமலம் ஒன்று போதுமே. நன்றி.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நமது நரசிம்ம பிரியா என்பதற்கு தக்கவாறு அது ஆலரி நரசிம்மனையே அது இந்த சப்ஜெக்டாக எடுத்தது ஒரு பெரிய விசேஷம். அதனால் இந்த அடுத்த ஆண்டு நூறாவது ஆண்டு நம்முடைய நாவலருடைய ஸ்ரீ வைஷ்ணவ மாநாடு. இதே போல நூறு ஆண்டாள் குழந்தைகளுக்கு உயர்ந்த பரிசு வழங்கப்படும். திருப்பாவை சொல்ல வேண்டும். இது திருப்பாவைக்கு மேலே போகுது, ஆனால் திருப்பாவை சொன்னாலுமே பரிசு. அடுத்தபடியாக ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு ஏற்றம். யார் யார் நூற்றந்தாதியை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு பரிசு கொடுக்க முடியும்னு இப்பயே நாம் சொல்லிவிடுறோம். அடுத்தபடியாக இந்த
சரி சரி, இறங்கி.
அம்மா
சரி
ஸ்ரீமதி ராமானுஜாய.
சரி, அப்போ இப்படி வா. நீ நீங்கள் அப்படியே இருங்க, அப்படியே இங்கே வந்து இந்த பக்கம் போயிடுறியா? அம்மா இருக்க மாட்டார், அம்மாட்ட கூட.
மேல மேல வரணும் சம்பிரதாயத்தில். அடுத்தபடியாக நம்மாழ்வாரும் திரு அரங்கனும் உயர்ந்த பேச்சானது அம்மங்கார் திருச்சித்திரகூடம் ரங்காச்சாரியுடைய.